விட்டா ஆ கொஞ்ச நாள் ஆகட்டும், நெருங்கட்டும், அப்போதான் சிந்தனை வரும்.
ஆ
என்ன இப்போல்லாம் அதை பற்றி நினைக்கல நாங்கள். இப்போ வியாபாரத்தை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன என்ன நான் இன்னும் பிரச்சாரம் எல்லாம் முடியலைல்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
அங்கே போனது தான் உங்களுக்கு. அதான் உங்களுக்கும் சொல்லக்கூடாது, அவங்களுக்கும் சொல்லக்கூடாது.
அங்க போல.
ஆ நீங்கள் கேட்குறீங்களா போடுறோம், அவங்க கேட்குறாங்களா போடுறோம். அந்த இடத்துல போய் தான்
இவங்க தான் குறிப்பிட்டு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே.
யாரு நல்லா செய்யறாங்களோ அவங்களுக்கு தானே போடுவோம். ஒரே நாத்தடிக்குது, ஒரு மூணு மாசமா கிடக்குது காவா.
இதுதான்ப்பா அந்த அந்த நேரம் வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேக்குறாங்க.
ஓட்டு போட்டு என்ன செய்கிறாங்க அவங்க?
ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே எங்களை வந்து என்னன்னு கேக்குறாங்க. எதுவுமே கேட்க மாட்டாங்க.
என்ன செய்கிறாங்க?
நீங்க யாருன்னுவாங்க. நம்ம போய் கேட்டோம்னா உதவினே, நீ யாரு, எந்த ஊரு?
அந்த நேரம் வரைக்கும் தான். ஒரு அர்ஜென்ட் ஆகுது எதனா போய் கேட்டா கூட
ஆஹ்
அவங்க வந்தால் நல்லா இருக்கும். இப்போ என்ன இருக்கிறதெல்லாம் சுருட்டி போகிறவங்க வந்தால் என்னன்னு மக்களுக்கு என்ன நன்மை?
இத்தனை வருஷத்துல நீங்க ஓட்டுன்னு ஒண்ணு போட்டிருப்பீங்கல்ல?
ஏழைப்படங்களுக்கு எதுனா செய்யணும்னா இப்ப நான் வரேன் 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 இப்ப வந்து வரேன்னு செய்யற வந்தா அப்படின்னு ஓட்டு வாங்கிடுறாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? அப்புறம் நாங்கெல்லாம் யாருன்னே தெரியாது.
இதேதான் நடக்குது.
இது எந்த ஆட்சி வந்தாலும் இப்படிதான் நடக்கும்.
நீங்களே சொல்லுங்க, என்ன நடக்குது? அதான் நடக்குது.
இதோ
விட்டா ஆ கொஞ்ச நாள் ஆகட்டும், நெருங்கட்டும், அப்போதான் சிந்தனை வரும்.
ஆ
என்ன இப்போல்லாம் அதை பற்றி நினைக்கல நாங்கள். இப்போ வியாபாரத்தை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன என்ன நான் இன்னும் பிரச்சாரம் எல்லாம் முடியலைல்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆட்சி வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எந்த ஆட்சி வந்தாலும் நல்லது செஞ்சாதானே எந்த ஆட்சினா.
நல்லா செஞ்சாலும் நல்லா செஞ்சா பரவாயில்ல.
எந்த ஆட்சி என்ன செய்யுது? ஒரு ரெண்டு செய், நான் அஞ்சு சொல்றேன், அதுல ரெண்டு தான் செய்யறேன், மூணு செய்யல.
இப்ப தளபதியும் வர்றாரு, சீமானா வராங்க, அவங்கள வரவேற்பீங்களா?
ஆஹ் அதெல்லாம் தெரியாது. யாரு வந்து நல்லா செய்யறாங்க அவங்க தான் பிடிக்கும். அவ்வளவுதான் நம்மளுக்கு பொது.
இப்போதைக்கு இப்போதைக்கு எல்லா தேவதாசத்தை வந்து இவர் தான் கொஞ்சம் இது பண்ணிட்டு செய்கிறாரு, செய்யாத இல்லை.
இவர் தான் செய்யறாங்க
இருந்தாலும் இவர் இந்த வாட்டி வந்தாலும் இவர் செய்வாரான்ற ஒரு
ஒரு இதுதான்.
சரி சரி, thank you.
அவங்க வந்தால் நல்லா இருக்கும். இப்போ என்ன இருக்கிறதெல்லாம் சுருட்டி போகிறவங்க வந்தால் என்னன்னு மக்களுக்கு என்ன?
தளபதியும் வராரு, சீமானும் வராங்க, பிஜேபி எல்லாருமே வராங்க. அப்படின்ற போது உங்களுக்கு
நம்ம புது ஆளாக யாருன்னா வந்தால் நல்லா இருக்கும்.
முதலா ஓகே.
அங்கே போனது தான் உங்களுக்கு. அதான் உங்களுக்கும் சொல்லக்கூடாது, அவங்களுக்கும் சொல்லக்கூடாது.
அங்க போல.
ஆ நீங்கள் கேட்குறீங்களா போடுறோம், அவங்க கேட்குறாங்களா போடுறோம். அந்த இடத்துல போய் தான்
இவங்க தான் குறிப்பிட்டு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே
யாரு நல்லா செய்யறாங்களோ அவங்களுக்கு தானே போடுவோம்.
ஓகே, thank you.
ஒரே வார்த்தை, அவ்வளவுதான்.